அடுத்த ஒரு கல்யாண ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே பழனிவேலோட கல்யாணத்தில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு பார்த்தா கடைசியில் ஒரு புதுசாக ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து கடைசியில் இவங்க தான் வந்து புது வில்லியாகவும் இருக்க போகிறாங்க, பழனிவேலோட மனைவி புது வில்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதில் நடக்கிற கூத்துகள்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அரசியை இப்போ முழு மனசாக எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணியே தீரணும்னு நல்லவர் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காரு குமரவேல். அதுவும் வந்து ஆட்கள் இல்லாத போது, அரசி இல்லாத போது தன்னுடைய அண்ணன்கள்லாம் பார்க்கும்போது தான் நடந்துக்கிறது வேறு மாதிரியும், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப அப்படியே நல்லவர் மாதிரி நடந்துக்கிறது எல்லாமே வந்து முத்துவேரோட சேர்த்து சாரி சக்திவேலோட சேர்த்து இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான். இப்போ இந்த சமயத்தில் இதை வந்து சுகன்யாவும் வேற புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அரசியுடைய மனசை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறது, வில்லியும் வில்லனும் ஒன்று சேர்றது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் பழனிவேல் பாவம் வாயில்லா பூச்சியாக மனைவி ரூமுக்குள்ளே ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்கிறத அவருக்கு அப்படியே என்ன பண்ணுறது என்ன அவரோட சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக பறி போகிறத கண்ணு முன்னாடி பார்க்க போகிறோம். ஸோ இந்த எல்லா ஒரு விதமான புது வில்லி ட்ராக், இந்த பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் இடையில தங்கமயில ஆரம்பத்தை வில்லியாக காமிச்சு போக போக டபக்குன்னு எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி நடந்துருமா, இல்லை இங்கே வந்து கதையை வேற மாதிரி மாற்றி நம்மளே வந்து எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு சீக்கிரமாகவே வந்து அவங்க வில்லியாக இருந்து சரியாலாம் ஆக மாட்டாங்க, இவங்க என்ன பிரச்சனைகள் தான் பண்ணுவாங்க, இவங்களுக்கு விவாகரத்து மாதிரி ஆகிடும், அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கிற மாதிரி கொண்டு போவாங்களா கதையை அப்படிங்கிறத பார்க்கணும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதிர்ராஜி விஷயத்தில் உண்மைகள் தெரிய வந்துருச்சு அப்படின்னா அதில் வேற நிறைய ட்விஸ்ட்டுகள் இருக்குது. கதிர்ராஜி கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வந்தால் அதை வச்சு ஒரு பக்கம் முத்துவேல் இறங்கி வந்தாலும் சக்திவேல் அதை சேரத்துக்கு விட மாட்டார், பாண்டியன் கோவப்படுவார். இந்த எல்லா கூத்துகளுக்கும் இடையில அவங்க போலீஸாக வேற வந்தாங்கன்னா அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்படி பல பல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இப்போ இதுக்கப்புறம் கதையில் இருக்கிற சமயத்தில் செந்திலுடைய இந்த கவர்மெண்ட் வேலை, இன்னொரு பக்கம் மீனாவோட வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வருது, தங்கமயில் பற்றி உண்மை அப்படின்னு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 1 மாதிரி இல்லாமல் சீசன் 2ல பல கதைக்களங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கதை வந்து பல பாசிபிலிட்டிஸில் போகலாம். எல்லா சைட்லேயுமே ஏதாச்சும் ஒரு ட்ராக் சைடில் ஓடிட்டே தான் இருக்க போகுது எல்லா கேரக்டர்ஸுக்குமே. குழலியை திருப்பி கொண்டு வந்தால் கூட அதுக்குமே ஒரு ட்ராக் இருக்குன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?